வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 ஜூலை மாதம் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: ஒடிசா அருகே நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இன்று மாலைக்குள் வலுவடைய வாய்ப்புள்ளது. மேலும் அந்த நிகழ்வு சற்று தீவிரமடைந்து ஒரு தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்தாலும் சில மணி நேரங்களிலே அது மீண்டும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக சற்று செயலிழந்து ஒடிசாவில் நாளை தரையேறி மீண்டும் மேற்கு வங்கம் சென்று வடக்கே சற்று நகர்ந்து மேற்கு வங்கம் சென்று மீண்டும் மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசம் நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தென்மேற்கு பருவமழை கேரளாவிலும் கர்நாடகாவிலும் சற்று தீவிரம் குறைந்த தென்மேற்கு பருவமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கணவாய் பகுதிகளுக்கும் வருகிற நாட்களில் லேசான சாரல் மழை மட்டுமே மேற்கு பகுதி மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி வருகிற நாட்களில் படிப்படியாக இன்று லேசான சாரல் மழை கிழக்கு பகுதி முன்னேறி கிடைத்தாலும் பொள்ளாச்சி கணவாய்க்கு பகுதியில் வருகிற நாட்களில் பொள்ளாச்சிக்கு மட்டுமே லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி, செங்கோட்டை கிழக்கு பகுதி லேசான தூறல் துளிகள் என்று விழுந்தாலும் வருகிற நாட்களில் செங்கோட்டை, தென்காசிக்கு மட்டுமே லேசான சாரல் மழையோ தூறல் மழையோ வருகிற நாட்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தீவிரம் ஜூலை 23ஆம் தேதியிலிருந்து தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வருகிற நாட்களில் மகாராஷ்டிரா, குஜராத், கோவா இந்த இடங்களுக்கெல்லாம் சற்று தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் உள் மாநிலங்களை பொறுத்தவரை ஒடிசா, ஆந்திரா, தெலுங்கானா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், வங்காளதேசம், மன்னிக்கணும், மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் இந்த இடங்களுக்கெல்லாம் வருகிற நாட்களில் நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போது அதிகாலை நேரங்களில் கூட ஆந்திராவில், தெலுங்கானாவுக்கும் கடுமையான வெள்ளப்பெருக்கத்தை கொடுக்கும் அளவுக்கு மழை, கனமழை, மிக கனமழை கிடைத்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கேரளா, கர்நாடகாவை பொறுத்தவரை ஜூலை 23ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். அதற்கு முன்னதாக சீராக தென்மேற்கு பருவமழை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழகத்தை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் வேலூர், காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, மேலும் திருவண்ணாமலை, சென்னை மேற்குள்ள நகரங்கள் இந்த இடங்களில் லேசான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் கிடைத்தாலும் வரக்கூடிய மணி நேரங்களில் மழை விலக வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மேற்கு பகுதி மட்டுமே லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதியில் லேசான மிதமான மழையாகவும் மாலை நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியில் லேசான சாரல் தூறல் மட்டுமே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை முழுமையாக பெரும்பாலும் என்று ஒதுக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பு இல்லை. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டம் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் செங்கோட்டை, தென்காசி, கடையநல்லூர், புளியங்குடி இந்த இடங்களுக்கு லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்திலும் விருதுநகர் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களை பொறுத்தவரை இன்று பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் எப்போது வேணாலும் லேசான சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரிதாக கனமழைக்கு ஏதும் பெரிதாக வாய்ப்பில்லை. மேலும் வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கும் வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களை பொறுத்தவரை வால்பாறைக்கு சற்று கூடுதலாகவும் கொடைக்கானலுக்கு அதை விட சற்று குறைவாகவும் இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை நீலகிரி மாவட்டத்தில் எப்போது வேணாலும் சாரல் மழை, மிதமான மழை, மாலை நேரங்களில் சற்று கனமழையும் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதியில் லேசான மிதமான மழையாகும். கோவை கோயம்புத்தூர் மாநகரத்துக்கு லேசான சாரல் மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கிழக்கு பகுதி பெரும்பாலும் எட்ட வாய்ப்பில்லை. மேலும் தெற்கு பகுதியை பொறுத்தவரை பொள்ளாச்சிக்கு லேசான சாரல் மழை கிடைத்தாலும் உடுமலைப்பேட்டைக்கு எப்போதாவது ஒரு முறை லேசான சாரலோ அல்லது தூறலோ மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கிணத்துக்கடவு இந்த இடங்களுக்கும் எப்போதாவது ஒரு முறை லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தாராபுரத்துக்கு இன்று பெரும்பாலும் மழை ஏதும் எட்ட வாய்ப்பில்லை. காற்று மட்டுமே இன்று அதிகரித்து காணப்படும். மேலும் திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் காஞ்சிபுரம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், மதுராந்தகம், திருவண்ணாமலை, புதுச்சேரி இந்த இடங்களை பொறுத்தவரை இரவு நேரங்களில் லேசான மிதமான மழை ஆங்காங்கே ஆங்காங்கே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று பெரும்பாலும் திருச்சிக்கு கிழக்கு பகுதி, திருச்சிக்கு தெற்கு பகுதி இன்று பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. இன்று கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். இன்று மழை என்பது மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழையாகவும், மேலும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு லேசான சாரல் மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பொள்ளாச்சி கணவாய் பொறுத்தவரை பொள்ளாச்சிக்கு லேசான மிதமான மழை கிடைத்தாலும் அதற்கு கிழக்கு பகுதி பெரும்பாலும் உடுமலைப்பேட்டை, கிணத்துக்கடவு இந்த இடங்களுக்கு எப்போதாவது ஒரு முறை மட்டுமே லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான நேரங்களில் லேசான தூறல் மேகமூட்டமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் இன்று ஜூலை 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நாளை ஜூலை 20ஆம் தேதியும் சற்று காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் சற்று தென்மேற்கு பருவமழை சீராக இருக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதியில் எப்போதாவது மாலை அல்லது இரவு நேரங்களில் லேசான சாரல் மழை மேற்கு பகுதி மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை பெரும்பாலும் மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் நாளை மழை என்பது கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே லேசான மிதமான மழையாக ஆங்காங்கே ஆங்காங்கே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் வேறு எங்கும் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. காற்றின் வேகம் கணவாய் பகுதியில் சற்று அதிகரித்து காணப்படும். வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு சற்று தீவிரமடைந்திருக்கும் என்பதால் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 21ஆம் தேதி வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு ஒடிசாவில் தரையேறி நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக காற்றின் வேகம் வட மாநிலங்களில் மட்டுமே சற்று கூடுதலான காற்றாக இருக்கும். பெரும்பாலும் குஜராத், கோவா, மகாராஷ்டிரா இந்த வழித்தடத்தில் காற்றின் வேகம் கூடுதலாக பயணிக்கும் என்பதால் கேரளா, கர்நாடகாவுக்கு காற்றின் வேகம் சற்று குறைந்த தென்மேற்கு காற்றாகவே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படும் ஜூலை 21ஆம் தேதிக்கு பிறகு. மேலும் தென்மேற்கு பருவமழை சற்று சீராகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கணவாய் பகுதிகளில் எப்போதாவது ஒரு முறை மட்டுமே பொள்ளாச்சிகளுக்கெல்லாம் லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை ஜூலை 21, 22 தேதிகள் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஜூலை 23ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வெப்பச்சலன மழையும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை 24ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழையும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஒரு பரவலான மழைப்பொழிவு என்பது ஜூலை 25, 26, 27, 28 தேதிகளில் கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் கிழக்கு பகுதி, மேலும் தென் மாவட்ட கடலோரங்களில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை 25ஆம் தேதியிலிருந்து அதற்கு முன்னதாக ஓரிரு இடங்களில் மட்டுமே தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் 23ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை ஜூலை 23ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக தீவிரமடையும். ஜூலை 25ஆம் தேதிக்கு பிறகு மேலும் தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழையோடு இணைந்த வெப்பச்சலன மழை சற்று படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை 23ஆம் தேதிக்கு பிறகு.
இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழையின் தீவிரம் குறைந்தே காணப்படும். இன்று ஜூலை 19ஆம் தேதி பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் வறண்ட வானிலையே காணப்படும். இன்று பெரும்பாலும் ஹம்பந்தோட்ட மேற்கு பகுதி, ரத்னபுரி மேற்கு பகுதி, மேலும் கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம் இந்த இடங்களுக்கு மட்டுமே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை நேரங்களில் கிடைத்தாலும் மாலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜூலை 20ஆம் தேதி மேலும் மழையின் தீவிரம் குறைந்து ஓரிரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 21, 22, 23, 24ஆம் தேதி வரை பெரிய அளவில் இலங்கையில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. 23ஆம் தேதிக்கு பிறகு சற்று ஓரிரு இடங்கள் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இலங்கையில் ஒரு நல்ல மழைப்பொழிவு என்பது 25ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. 25ஐ விட 26 சற்று கூடுதலான இடங்களில் மழை கிடைக்கும். 26ஐ விட 27 சற்று கூடுதலான இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை இப்போதைக்கு மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. வரக்கூடிய 23ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக ஓரிரு நாட்கள் யாழ்ப்பாணத்துக்கு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, மேலும் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மேலும் கூடுதலாக காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் ஒடிசா அருகே காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. இன்று ஜூலை 19ஆம் தேதி அந்த நிகழ்வு மேலும் தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் இன்று ஜூலை மாதம் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை 6 மணி 8 நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை 6 மணி 43 நிமிடம். வளர்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருக்க மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.